அந்த இருட்டு வேளையில் மகனின் உடலை தேடி காட்டுக்குள் ஓடினாள். உடல் முழுவதும் முள்வேலி குத்தி கிழித்திருக்க, அரவம் தீண்டியதால் உடல் நீலம் பூத்திருக்க துவண்டு கிடந்தான் லோகிதாசன். ஆசையோடு வளர்த்த தன் மகன் மடியில் கிடத்திய சந்திரமதி, இப்படி பார்க்கவா உன்னை தவம் இருந்து பெற்றெடுத்தேன்? தான தர்மங்கள் செய்து நல்லாட்சி செய்த உன் தந்தைக்கு கடவுள் செய்த கைமாறு இதுதானா? உண்மைக்கு நாட்டில் இதுதான் தண்டனையா? என்று பலவாறு அழுது புலம்பினாள். தன் மகனை தூக்கி தோளில் சுமந்தவாறு சுடுகாட்டை நோக்கி நடந்தாள். நாய்கள் நரிகளின் கூச்சலுக்கிடையே தன் தங்க மகனை சுடுகாட்டில் கிடத்தினாள். அருகில் கிடந்த மரச்சுப்பிகளையும் சருகுகளையும் பொறுக்கி தீ மூட்டி தன் பிள்ளையை எரிக்க முயற்சி செய்தாள். இதை தூரத்தில் இருந்த சுடலையன் வீரபாகு, அங்கு என்ன நடக்கிறது என பார்த்து வா என்றான். எங்களுக்கு சேர வேண்டிய கூலியை கொடுக்காமல் பிணத்தை எரிப்பது யார் என ஹரிச்சந்திரன் கேட்டான். தன் குழந்தை இறந்த கதையையும் தான் ஒரு ஐயர் வீட்டில் அடிமை வேலை பார்ப்பதாகவும் அதனால் தன்னிடம் பணம் எதுவும் இல்லை என்று கூறுகிறாள். இதை கேட்ட ஹரிச்சந்திரன், நீ பொய் சொல்கிறாய். நீ அடிமையாக இருந்தால் உன் கழுத்தில் தங்கத்தாலி எப்படி வந்தது? தாலியை விற்றாவது எங்கள் கூலியை கொடு என்கிறான். தேவருலகத்தில் உள்ளவர்களாலேயே பார்க்க முடியாத என் தாலி ஒரு புலையன் கண்ணுக்கு தெரிந்துவிட்டதே என கூறி அழுதாள் சந்திரமதி. அப்படியானால் வந்திருப்பது தன் மனைவி சந்திரமதியா, இறந்து கிடப்பவன் லோகிதாசனா என அதிர்ச்சி அடைகிறான் ஹரிச்சந்திரன். புலனையாக ஊழியம் பார்ப்பவன் ஹரிச்சந்திரன்தான் என்பதை சந்திரமதியும் தெரிந்து கொள்கிறாள். இப்போதாவது மகனை எரித்து கொடுங்கள் என்று சந்திரமதி கணவரிடம் கேட்கிறாள். அப்போது ஹரிச்சந்திரன், எனக்கு கொடுக்க வேண்டிய வாய்க்கரிசை வேண்டுமானால் கொடுக்காமலிரு, ஆனால் என் எஜமானனான வீரபாகுக்கு சேர வேண்டிய கால் பணத்தையும் முழத்துண்டையும் கொடுத்துவிடு என்றான். உடனே தன் சேலையில் இருந்து ஒரு பகுதியை கிழித்து முழத்துண்டுக்காக கொடுத்தாள். கால் பணம் கொடுக்க என்னிடம் வழி இல்லை என்றாள். அதற்கு ஹரிச்சந்திரன், நீ வேலை செய்யும் இடத்தில் வாங்கி வா என்றான். சந்திரமதி புறப்பட்டு சென்றாள். காலகண்டி கால் பணம் கொடுக்க மறுத்து விட்டாள்.
மடிப்பிச்சை கேட்டாவது கால் பணத்தை திரட்ட முடிவு செய்தாள். திரும்பி வரும் வழியில் காட்டுப்பகுதியில் குழந்தை ஒன்று இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து, லோகிதாசனைத்தான் நாயோ நரியோ இங்கு வந்து போட்டதோ என பதறியபடி அருகே சென்று பார்த்தாள். அந்நாட்டு மன்னனின் குழந்தை காணாமல் போனதால் அதை தேடி பாதுகாப்பு படை வீரர்கள் தேடி வருகிறார்கள். இறந்த குழந்தையின் அருகில் சந்திரமதி இருப்பதை பார்த்து அவள்தான் குழந்தையை கொன்ற கொலைகாரி என நினைத்து அரசனிடம் கூட்டிச் செல்கிறார்கள். பிள்ளை இறந்த துக்கத்தில் இருந்த மன்னன் எதையும் விசாரிக்காமல் சந்திரமதிக்கு மரண தண்டனை விதிக்கிறான். மரண தண்டனையை நிறைவேற்றும் பொறுப்பு சுடுகாட்டு காவல்காரன் வீரபாகுவிற்கு வருகிறது. வீரபாகு அரிச்சந்திரனை அழைத்து சந்திரமதியின் கழுத்தை வாளால் வெட்டி மரண தண்டனையை நிறைவேற்ற சொல்கிறார். சந்திரமதி குற்றமற்றவள் என தெரிந்தும் எஜமானின் கட்டளையை நிறைவேற்ற அரிச்சந்திரன் தயாராகிறான். அப்போது திடீரென தோன்றிய விஸ்வாமித்திரர், இப்போதாவது நாட்டை கொடுப்பதாக வாக்கு கொடுக்கவில்லை என்று சொல், உன் நாட்டை உனக்கு தருகிறேன் என பொய் சொல்ல தூண்டுகிறார். எனக்காக சத்தியத்திலிருந்து தவறாதீர்கள் என அரிச்சந்திரன் தனது தலையை வெட்டச் சொல்லி சந்திரமதி குனிந்து கழுத்தை காட்டுகிறாள். வாளை ஓங்கி அவள் கழுத்தில் போடுகிறான் அரிச்சந்திரன். திடீரென்று அவள் கழுத்தில் விழுந்த வாள் பூ மாலையாகிறது. இந்திரனும் வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் சுற்றி நிற்கிறார்கள். லோகிதாசன் உயிர் பிழைத்து எழுகிறான். விஸ்வாமித்திரர் தான் தோல்வி அடைந்ததை ஒப்புக்கொண்டு தனது தவ வலிமையில் பாதியை வசிஷ்டருக்கு வழங்குகிறார். அரிச்சந்திரன், சந்திரமதி, லோகிதாசன் மூவரையும் இந்திரன் தேவலோக சொர்க்கத்துக்கு அழைத்துச் செல்கிறான்.